வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது வாயு கோளாறு, அதாவது வாயு தொல்லை. அதனால அவ்வப்போது நாம் பாதிப்படைகிறோம். இந்த வாயு கோளாறை தவிர்க்கிறதுக்கு உடனடி நிவாரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் உடனடியாக மருத்துவமனைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அப்போ அந்த வீட்டிலேயே உள்ள பொருளை கொண்டு அந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்துக்கிற ஒரு எளிய வழிமுறையை சொல்கிறேன். முதல்ல வாயு கோளாறு வர காரணமே உணவு செரிமானமாகாதது தான். எளிமையாக செரிக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதில்ல, செரிக்காத உணவுகளை சாப்பிட்றது, பழைய சாதம் அவசர அவசரமாக சாப்பிட்றது. முதல்ல வாயு கோளாறு வர காரணமே உணவு செரிமானம் இல்லாதது தான். அதனால் எளிமையாக செரிக்கிற உணவை சாப்பிடணும், அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்குள்ள இடையில தண்ணி குடிக்கக்கூடாத பழக்கத்தை வச்சுக்க கூடாது. மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி இருந்தாலே இந்த வாயு கோளாறை குடும்பமானவர்களையும் தவிர்ச்சிடலாம். அடிக்கடி வாயு தொந்தரவு உள்ளவங்க அது அடிக்கடி அபான வாயுவா பிரியும், இல்லைன்னா வயிறு உப்புசமாக இருக்கும், வயிறு கடமுடன்னு இறைச்சலாக இருக்கும், ஏப்பம் வரும். இதெல்லாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஆரம்ப நிலையிலேயே அதை கவனித்து இந்த உடலுக்கு தேவையான அந்த உணவு கட்டுப்பாடு, அன்றாட வாழ்வியலில் நீங்கள் செய்யக்கூடிய ஒழுக்க முறை, இதெல்லாம் வந்து கடைபிடிச்சிட்டு வரணும். இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பால் பால் சார்ந்த பொருட்களை வந்து குறைச்சிக்கணும். முன்பு கூறியபடி அந்த வாயு சார்ந்த தொந்தரவு எதுவானாலும் உடனே நிவாரணம் அளிக்கக்கூடிய மூலிகை பொடி அஷ்டச்சூரணம். இது நமது வீட்டில் இருந்தால் ஒரு டாக்டர் நம்ம வீட்டிலே இருக்கிறது போல். திடீர்னு உங்களுக்கு வாயு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உடனே அஷ்டச்சூரணத்தை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். இந்த சூரணத்தை நாமளும் தயார் செய்து வச்சுக்கலாம். இதை தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். சுக்கு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், இந்துப்பு பத்து கிராம், சீரகம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராமு, பெருங்காயம் பத்து கிராம். இவை ஒவ்வொன்றையும் சுத்தி செய்து தனித்தனியாக அரைத்து பொடியாக்கி இந்த அனைத்து பொடிகளையும் ஒன்றாக கலந்து வச்சுக்கிறது தான் அஷ்டசூரணம். கல்யாண விருந்து விசேஷங்களில் சாப்பிட்டு வந்தாலோ அல்லது அசைவத்தை சாப்பிடும்பொழுதோ ஒரு பிரச்சனை வருது, ஒரு வாயு உண்டாகிற மாதிரி இருக்குது அப்படின்னாலே இந்த அஷ்டசூரணத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதை எடுத்து ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டுட்டு மிதமான சூடுல வெந்நீர் ஒரு இரநூறு மில்லி குடிச்சிட்டா சில நிமிடங்களில் நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதுக்கு உடனடியாக தீர்வளிக்கக்கூடிய எளிமையான வழிமுறை வீட்டிலேயே இருக்கிற பொருளை கொண்டு என்னன்னு சொல்கிறேன். ஒரு பத்து பூண்டு பல்லை எடுத்து அது வெறும் வாணலில் போட்டு அதை வறுத்து அதை எடுத்துக்கணும். அதோட ரெண்டு விரலால் எடுக்கக்கூடிய அளவுக்கு பால் பெருங்காயம், பால் பெருங்காயத்தை பொடி செஞ்சு அல்லது ஒரு பட்டாணி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை ரெண்டையுமே போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு பூண்டு பல்ல வறுத்த பூண்டை அப்படியே மென்று சாப்பிட்றணும். கொஞ்சம் பெருங்காய தூளையும் ஒரு பட்டாணி அளவு எடுத்து சாப்பிட்றணும். பால் பெருங்காயம் பயன்படுத்துறது தான் சிறப்பு. இதை சாப்பிட்டுட்டு ஒரு இரநூறு மில்லி வெந்நீர், சு மிதமான சுடு உள்ள தண்ணீரை குடிச்சிட்டோம்னாக்கா உடனடியாக சில நிமிடங்களில் அந்த கேஸ் ரிலீஸ் ஆகி அதுலேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதுபோல் இன்னொரு முறையும் சொல்கிறேன், வயிறு சார்ந்த தொந்தரவு எது இருந்தாலும், வாயு தொந்தரவு எது இருந்தாலும் அது உங்கள் வீட்டிலேயே சுண்டை வற்றல் சூரணம் அப்படின்னு இருக்கட்டும். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சுண்டை வற்றல் சூரணம். இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு கிராம் எடுத்து மோரில் நல்லா ஒரு இரநூறு மில்லி மோரில் அந்த ரெண்டு கிராமை போட்டு கலக்கி சாப்பிட்டுட்டோம்னா வயிறு சார்ந்த வாயு தொந்தரவுகள், செரிமான பிரச்சனைகள் எல்லாமே சில நிமிடங்கள்லேயே உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறத பார்க்கலாம். நாள்பட்டு இந்த வாயு கோளாறால் துன்பப்படுறவங்க தொடர்ந்து ஏப்பம் வரும், அல்லது அடிக்கடி அபானன் பிரியும், அல்லது வயிறு உப்பசமாக இருக்கும், வயிறு கடபடன்னு சத்தம் வரும். இப்படி இது வந்து நாள்பட்டு இருக்குதுங்க, வருஷக்கணக்காக இருக்குது அப்படின்னு தொந்தரவு உள்ளவங்க மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய இலகு பேதி மாத்திரையை வாங்கிட்டு வந்து அதை பயன்படுத்தணும். அதை காலையிலேயே ஒரு அஞ்சு மணிக்கே போட்டுக்கிட்டு என்ற அளவுக்கு அதுவே போகும், அதுவே நின்றுடும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த இலகு பேதி மாத்திரையை வாங்கிட்டு வந்து பயன்படுத்துவதால் உபரியாக இருக்கிற, முக்கியமாக உடம்புல எங்கே வாயு இருந்தாலும் அந்த வாயுவை வந்து அபான வாயுவாக தான் வெளியேற்ற முடியும். எனவே எத்தனை ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மூணு மாதத்துக்கு ஒரு முறை பேதி எடுத்துக்கிறது மூலயமா பெரும்பாலும் இதிலிருந்து நீங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம நீங்கள் அதை தப்பிச்சுக்கலாம். எனவே மேற்சொன்ன வீட்டு முறைகள், கடையிலிருந்து கிடைக்கக்கூடிய மருந்துகள் இவை அனைத்துமே வாங்கி எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாமல் இந்த வாயு தொந்தரவிலிருந்து நிரந்தர நிவாரணம் பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.